ஹாய், இன்னைக்கு நம்ம மும்பையிலிருந்து coimbatore travel பண்ண போகிறோம். புது aircraft Airbus A three two zero neo மாடலில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ முக்கியமாக நம்ம ட்ராவல் பண்ண போகிறது இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் இந்த ரோவில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் ரோவில் ட்ராவல் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த ஃப்ளைட்டில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முக்கியமாக உங்களுக்கு வந்துட்டு லெக் ரூம் நல்லா தாராளமாகவே இருக்கும். அதுக்காக தான் நம்ம மெயினாக அதை சூஸ் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் எமர்ஜென்சி சீட்டில் நீங்கள் உட்கார மாதிரி இருந்தால். இல்லை சப்போஸ் நீங்கள் வந்துட்டு அதில் புக் பண்ணல, நார்மல் எக்கனாமிக் கிளாஸ்ல சீட்டில் தான் புக் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு அந்த சீட்டு ஃப்ரீயாக இருந்தால் அந்த சீட்டை உங்களுக்கு தந்துருவாங்க. வெயில் கொஞ்சம் டேரெக்டாக அவங்க மூஞ்சிலே அடிக்குது. பட் இருந்தாலுமே நம்ம வந்துட்டு ஜெர்னி காலங்காத்தில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே நம்ம மும்பை ஏர்போர்ட் வந்துட்டோம். ஏன்னா காலங்காத்தில் வந்தால் மட்டும்தான் இந்த ஃப்ளைட்டை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்துட்டோம்.
இப்போ நம்ம Chhatrapati Maharaj Shivaji international airport, Mumbai airport terminal number டூவில் தான் இருக்கோம்.
ஸோ இங்கே வந்துட்டு ட்ரை கலர் சிம்பிள் எல்லா இடத்துலையும் தெரியும். இப்போ நீங்களே நல்லா பார்த்தீங்க அப்படின்னா எல்லா லைட்டிங்கும் அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. நல்லா ட்ரை கலர் சிம்பிளாக லைட்டிங் போட்டிருக்காங்க. ஸோ இந்த Chhatrapati Maharaj Shivaji I mean airport என்றைக்குமே Mumbai airport twenty four hours இந்த மாதிரி கலகலன்னு தான் இருக்கும். ஏன்னா நிறைய aircrafts take off and landing ஆகிறதுனால என்றைக்குமே வந்துட்டு டாக்ஸிஸ் நிறைய வந்துட்டு போக தான் செய்யும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு கேட் நம்பர் டூல இருந்து நம்ம இப்போ ஃப்ளைட் ஏர்போர்ட்குள்ளே போக போகிறோம். ஸோ இந்த ஏர்போர்ட் வந்துட்டு எப்பயுமே நைட் டைம்ல பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அருமையாக சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட் ஐ மீன் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இங்கே ரெண்டு ரோடு இருக்கும். ரெண்டு ரோட்லேயும் வந்துட்டு தொடர்ந்து டாக்ஸி ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஆட்டோ வராது, டாக்ஸி, அதுக்கப்புறம் ப்ரைவேட் வெஹிக்கல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமக்காக எந்த காரும் வெயிட் பண்ணாத ரோடை கிராஸ் பண்ணிட்டு நம்ம வந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு டேரெக்டாக ஏர் இந்தியா கவுண்டர் போயிட்டு நம்ம போர்டிங் கார்டு ஃபர்ஸ்ட் வாங்கிடணும். ஸோ போர்டிங் கார்டு வாங்குறணும் அப்படின்னா ஃப்ளைட் டிபார்ச்சர் டைம் ஒரு நைன் ஓ கிளாக் அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இல்லைனா செவன் ஓ கிளாக் தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த இது கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. சீக்கிரமாக வந்துட்டீங்க அப்படின்னா வெப் செக் இன் பண்ணிடுங்க. வெப் செக் இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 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 சிக்ஸ் ஹவர்ஸ் முன்னாடி போனால் கூட உங்க டேரெக்டாக நீங்கள் உள்ளே போயிட்டு கடைசியில் போய் உட்காந்துக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம மும்பை ஏர்போர்ட்ல ஆக்சுவலாக வந்துட்டு பிஸ்னஸ் கிளாஸ்க்கு ஒரு வெயிட்டிங் ஏரியா. நல்லா லவுஞ்ச் மாதிரி சோஃபாஸு ஐ மீன் சேர்ஸ் அந்த மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. So welcome to Mumbai airport terminal number two. So இப்போ நம்ம போர்டிங் கார்டை வாங்கிட்டு டேரெக்டாக நம்ம கேட் ஏரியாவுக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கரெக்டாக இப்போ டெல்லி ஏர்போர்ட்டில் வந்துட்டு டேரெக்டாக ஒரு போர்டிங் கார்டை வாங்கிட்டோம்னா கேட்டுக்கு போகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் அப்படின்னா அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஏன்னா மும்பை ஏர்போர்ட்டும் உலகத்திலே ரொம்பவே பிஸியான ஏர்போர்ட். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பெரிய ஏர்போர்ட். ஸோ பிஸியான ஏர்போர்ட் அப்படியே இருந்தது அப்படின்னா சின்ன ஏர்போர்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு செக்யூரிட்டி செக்கில் வந்துட்டு அப்பப்போ மக்கள் கூடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ லைனில் நிற்கணும், அதனால டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ இது வந்துட்டு ரெண்டுமே பிஸியஸ்ட் அந்த சேம் டைம் வந்துட்டு லார்ஜஸ்ட் ஏர்போர்ட். இதனால செக்யூரிட்டி செக்லையும் நீளமாக கியூ இருக்கும். அதே சேம் டைம் பார்த்துட்டிங்கன்னா கேட்ஸ்லாம் நிறைய இருக்கும். நிறைய கேட் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ யூஸ்வலாக நீங்கள் மும்பையில் நீங்கள் ஃப்ளைட்டு பிடிக்கிறதா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் பிஃபோரே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஹேசில் ஃப்ரீயாக எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் டேரெக்டாக ஃப்ரீயாக நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஸோ போக வழியில் உங்களுக்கு வந்துட்டு நிறையா ஐ மீன் இந்த மாதிரி நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. முக்கியமாக இந்த மாதிரி சோஃபாஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு படுத்துக்கிற மாதிரி.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு early morning பிடிக்கிறதுனால ஃப்ளைட்டை பிடிக்கிறதுனால சீக்கிரமாக வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிற ஃப்ளைட் வந்துட்டு A I six zero nine. So இந்த ஃப்ளைட் வந்துட்டு பாம்பே ஏர்போர்ட்லேருந்து early morning ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி அந்த மாதிரி டிபார்ச்சர் ஆகும். ஸோ டிபார்ச்சர் ஆகி ஐ மீன் கரெக்டாக வந்துட்டு ஒரு எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி கோயம்புத்தூர் போகும். ஸோ மேக்ஸிமம் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இல்லைனா one hour forty five minutes நம்ம டேரெக்டாக வந்துட்டு கோயம்புத்தூர் லேண்ட் ஆகிடலாம். ஸோ இது ஆக்சுவலாக ஒரு டெய்லி ஃப்ளைட். ஸோ டெய்லியும் வந்துட்டு மும்பைலேருந்து கோயம்புத்தூர் போகிறதுனால நிறைய பேர் வந்துட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஏரோ பிரிட்ஜ் வழியாக போய் இந்த ஏர்கிராஃப்டை புக் போட் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக வெளியில் வெள்ளை வெள்ளன்னு இருக்குது, அதாவது புது ஏர்கிராஃப்ட் அப்படின்னு அர்த்தம். ஸோ உள்ள என்ட்ரு ஆகிட்டோன்னே பார்த்துட்டீங்கன்னா ஏர்கிராஃப்ட்டுக்குள்ளே வந்துட்டு நல்ல சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லாவே பார்த்துட்டீங்கன்னா முக்கியமாக லெக் ரூம்லாம் ரொம்ப தாராளமாக இருந்தது. நம்ம வேற எமர்ஜென்சி எக்ஸிட் ரோல் பக்கத்தில் உட்காந்துருக்கோம். அதனால பார்த்துட்டீங்கன்னா எமர் யாரெல்லாம் ஒரு சிக்ஸ் ஃபீட் மேலே இருக்காங்களோ அவங்களாம் எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் பக்கத்தில் உட்காந்துன்னா ரொம்ப ஜாலியாக உட்காரலாம். ஏன்னா முக்கியமாக லெக் ரூம் நல்லா பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான டயத்தில் எமர்ஜென்சி டோர்ஸை நீங்கள் தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க.
और खींचे, नाक और मुंह पर लगाएं और सामान्य रूप से सांस लेते रहें। अपना मास्क लगाने के बाद अपने सहयात्रियों की मदद करें। इस विमान में आठ आपातकालीन निकास हैं, दो द्वार सामने, दो द्वार पीछे और विंग्स के ऊपर चार खिड़कियां। आपात स्थिति में फर्श पर लगी फ्लोरेसेंट पट्टियां जलेंगी और आपको नजदीकी निकास की दिशा दिखाएंगी। आपका नजदीकी आपातकालीन निकास आपके पीछे की ओर भी हो सकता है। अपनी और अपने सहयात्रियों की सुरक्षा के लिए आपात स्थिति में अपना सामान विमान में ही रहने दें। कृपया सीट पॉकेट में उपलब्ध deploy from the panels above you. Pull the oxygen mask towards you, cover your nose and mouth, and breathe normally. Make sure your mask is secured properly before assisting others. There are eight emergency exits on this aircraft, two doors in front, two doors at the rear, and four exits over the wings. In case of an emergency, floor path fluorescent strip lights will guide you to the nearest exit. In some cases, your nearest exit may be behind you. During an evacuation, for your own safety and for the safety of others, you are required to leave your hand baggage in the aircraft. You will find the safety information on the card located in the seat pocket in front of you. We strongly suggest you read it before takeoff. If you are evac- evacuating from the overwing exits, please inflate your life vest only after you have stepped onto the wing. Yadi over your head and secure it is strapped around your waist. At the exit, pull the red toggle to inflate your life vest. Should it fail to inflate, blow into the tube. Each life vest has a light which gets activated when the battery comes in contact with water. Please note that the life vest to be used or inflated only in case of emergency water landing after authorization of cabin crew and not.
ஸோ யூஸ்வலாக ஒரு எர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் நீங்கள் ஃப்ளைட்டை பிடிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு வந்துட்டு சிக்ஸ் ஓ கிளாக் கொஞ்சம் கொஞ்சமாக சன்ரைஸ் ஆகும். ஸோ மேலே நீங்கள் பறக்கும் போது உங்களுக்கு சன்ரைஸ் நல்லாவே அருமையாக தெரியும். ஸோ இப்போ நம்ம மேலே பறக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா நைட்லேருந்து விடிஞ்சிருச்சு, சன்ரைஸ்லாம் ஆல்ரெடி நடந்துருச்சு. ஸோ இதனால பார்த்துட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் வந்துட்டு சன்ரைஸ் இல்லாததுனால இப்போ நீங்கள் டேக் ஆஃப் பண்ணால் அட்லீஸ்ட் உங்கள் மூஞ்சில் வந்துட்டு சன்ரைஸ் அடித்து நீங்கள் வெளியில் பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணோம். ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு மும்பை ஏர்போர்ட் விட்டு டேக் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ டேக் ஆஃப் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ கரெக்டாக வந்துட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மினிட்ஸில் உங்களுக்கு டேரெக்டாக கடலுக்கு மேலே பறந்துட்டு இருக்கோம். ஏன்னா மும்பை ஏர்போர்ட் வந்துட்டு கிட்டத்தட்ட கடலுக்கு பக்கத்துல தான் இருக்கிறதுனால கரெக்டாக டேக் ஆஃப் ஆன அடுத்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மினிட்ஸ்ல நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃப்ளைட்டு வானத்தில் முக்கியமாக கடலுக்கு மேலே நீங்கள் பறக்கிறத பார்க்கலாம். நம்ம பறக்கிற ஃப்ளைட் வந்துட்டு காலங்காலத்தில் எர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃப்ளைட்னால டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ஒரு சிக்ஸ் டென் சிக்ஸ் ஃபிஃப்டின் ஆயிடுச்சு. ஸோ மேலே போயிட்டோன்னே பார்த்துட்டீங்கன்னா நம்ம மூஞ்சிலே வந்துட்டு சன்லைட் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நான் வந்துட்டு படிச்சு படிச்சு சொல்கிறேன், தயவு செய்து வந்துட்டு உங்கள் சன்லைட் கூலிங் கிளாஸஸை வீட்டிலேருந்து மறக்காம எடுத்துட்டு வந்துருங்க, அப்போ நல்லாயிருக்கும். ஸோ மேலே டேக் ஆஃப் ஆகிட்டோன்னே இப்போ ஒரு ப்ளூ கலர் லைட்ல இருந்து கேபின் லைட் வந்துட்டு இப்போ வந்துட்டு எல்லோ லைட்டாக மாறிடுச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு லைட் உள்ளே போட்டாக்கா அதனால தான் இந்த இது வருது. மேலே உங்களுக்கு ரீடிங் லைட்ஸ் இருக்கும். ஏசி உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு ஏற்றப்பல மேலே வந்துட்டு ஏசி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு புது ஃபெசிலிட்டிஸ். ஸோ இதுதான் வந்துட்டு எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ். ஆக்சுவலாக வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாக வந்துட்டு ஒரு ரெட் கலர்ல இருக்கணும், பட் இது பிளாக் கலர்ல இருக்கு. ஸோ முக்கியமாக எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறதுனால ஸ்டெப் பை ஸ்டெப் முக்கியமான டயத்தில் ஃப்ளைட் வந்துட்டு சப்போஸ் தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா எப்படி அந்த ஃப்ளைட்ல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் டீடைல்ஸ் வந்துட்டு அந்த பேனல்ல போட்டு வச்சிருக்காங்க, எப்படிலாம் நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு முன்னாடி இருக்க ட்ரே டேபிளை நீங்கள் வந்துட்டு இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு சப்போஸ் நீங்கள் புக் படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம், இல்லைனா சப்போஸ் இருக்கிற கேபின் குரூ வந்துட்டு உங்களுக்கு ஃபுட்டு தருவாங்க, அதை வச்சு சாப்பிட்றதா சாப்பிடலாம். முக்கியமாக நம்மளுக்கு முன்னாடி இந்த மாதிரி நமஸ்தே ஏர் இந்தியா மேகசின் ஒன்று இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஒரு இன்ஃப்ளைட் மேகசின். இந்த இன்ஃப்ளைட் மேகசின் வந்துட்டு மாதம் மாதம் ஒரு புது எடிஷன் விடுவாங்க. ஸோ இந்த மாதம் ஒரு எடிஷன் விடுறாங்க அப்படின்னா இந்த மாதம் எடிஷன் எல்லா வகையான இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் அண்ட் எல்லா வகையான domestic flights all over world Air India எங்கெல்லாம் பறக்குதோ அங்கெல்லாம் இந்த டொமஸ்டிக் ஃப்ளைட்லையும் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்லையும் இந்த இன்ஃப்ளைட் மேகசினை பார்க்கலாம். ஸோ மேகசினை தவிர்த்து நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. முக்கியமாக காலங்காலத்தில் ட்ராவல் பண்ணுறதுக்கு கண்ணு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஸோ இப்போ இங்கேருந்து தூரத்தில் உங்களுக்கு வெளியில் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த சன்லைட் அடிக்கிறது நல்லாவே தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நான்வெஜ் மீல்ஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தா ஒரு சிக்கன் ரோல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ கூடவே வந்துட்டு ஒரு வெஜிடபிள் சாண்ட்விச் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஒரு அமுல் கோல்டு, அதாவது அந்த க்ரீமர் கொடுத்துருந்தாங்க ஃபார் மில்க்கு. அதுக்கப்புறம் மில்க்குக்கு வந்துட்டு ஐ மீன் டீ காஃபிக்கு ஒரு சுகர் தந்திருந்தாங்க. ஒரு சின்ன டைனி லிட்டர் வாட்டர் பாட்டில் தந்திருந்தாங்க. முக்கியமாக ரியல் ஃப்ரூட் ஜூஸ் தந்திருந்தாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது, சுமாராக தான் இருக்கும். ஸோ நான்வெஜோட சிக்கன் ரோல் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. ஸோ காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்ம ஃப்ளைட்டில் வந்துட்டு மீல்ஸ் தராங்க.
ஏர் இந்தியா பொறுத்த வரைக்கும் ட்ராவல் பண்ணுறதுல ஒரு நல்ல பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, காம்ப்ளிமெண்ட்ரியாக ஃப்ரீயாக உங்களுக்கு மீல்ஸ் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு பேகேஜ் அலவன்ஸ் வந்துட்டு ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ வரைக்கும் செக் இன் பேகேஜஸ் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி எட்டு எட்டு கிலோ வரைக்கும் ஹேண்ட் பேகேஜ் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழிச்சு இப்போ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் தரையிறங்க போகுது. ஸோ தரையிறங்குறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இந்த வியூ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வந்துட்டு சிட்டிக்கு நடுவில் இருக்கிறதுனால உங்களுக்கு இறங்கும் போது நிறைய பில்டிங்ஸ் தெரியும். ஏன்னா எல்லா பில்டிங்ஸும் வந்துட்டு சிட்டிக்கு நடுவில் இருக்குது. So it was smooth landing. லேண்டிங்கில் எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லாவே லேண்ட் ஆயிடுச்சு. ஸோ கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆன அடுத்த நிமிஷம் பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நம்ம ஏரோ பிரிட்ஜில் போய் கனெக்ட் ஆகிட்டோம். ஸோ யூஸ்வலாக எல்லா ஏர்கிராஃப்ட்லேயும் வந்துட்டு ஆரஞ்சு அண்ட் ரெட் கலரில் இருக்கும். பட் இந்த ஏர் இந்தியா ஏர்கிராஃப்டில் எல்லா சீட்ஸும் வந்துட்டு பிளாக் கலரில் இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, பழைய கோஆர் ஃப்ளைட் எல்லாம் கன்வெர்ட் பண்ணிட்டு இப்போ ஏர் இந்தியா ஃப்ளைட்டாக மாற்றிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இறங்கிருக்கிறது வந்துட்டு கோயம்புத்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். இதுதான் வந்துட்டு அந்த அரைவல் ஏரியா. உங்களோட செக் இன் பேக்கேஜஸ்லாம் எந்த பெல்ட்டில் வருதோ கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு பெல்ட் ஏரியாலேயும் வந்துட்டு காளமாடு, பசுமாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தமிழ்நாட்டுக்கு ஏற்றாப்புல நிறைய சிம்பிள்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. யூஸ்வலாக கோயம்புத்தூருக்கு வந்துட்டு டேரெக்டாக டெல்லியிலேருந்து ஃப்ளைட் வரும், டேரெக்டாக மும்பைலேருந்து ஃப்ளைட் வரும். ஸோ என்றைக்குமே வந்துட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட் பிஸியஸ்ட் ஏர்போர்ட்டாக தான் இருந்தது தமிழ்நாட்டில். சென்னைக்கு அப்புறம் ஒரு பிஸியஸ்ட் ஏர்போர்ட்னா அது கோயம்புத்தூர் ஏர்போர்ட் தான். ஸோ இதுதான் வந்துட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டோட அரைவல் ஏரியா. லெஃப்ட்ல ஒரு டிபார்ச்சர் ஏரியா இருக்கும், ரைட்ல ஒரு அரைவல் ஏரியா இருக்கும். ஸோ கரெக்டாக இங்கேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அங்கேருந்து உங்களுக்கு டேரக்ட் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். So one point five kilometre travel பண்ணிட்டு நீங்கள் வெளியில வந்துட்டீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் போர்டு கிட்ட பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.